இன்றைக்கி நாம் இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோங்க.
பிப்ரவரி மாதம்
பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பயிற்சியாகிறாருங்க.
ஏறத்தாழ ஒரு நாற்பது செவ்வாய் பகவான்
ஏறத்தாழ ஒரு நாற்பது நாட்களுக்கு செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோடு இந்த நான்காவது வீட்டில் மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க.
நான்காம் சிறப்பாக துலா ராசி
துலாம் ராசி உங்களுக்கு வீடு, மனை, நிலப்புல சொத்துக்கள், ஆடு மாடு, கால்நடைகள், வண்டி வாகனங்கள், அதே போல் பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் என்பது குடும்பத்தில் வந்துட்டு சுப காரியங்கள், சுப மங்கள காரியங்கள் என்பது நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த உச்ச செவ்வாய் என்பது துலாம் ராசிக்கு நான்காம் இடமான ராசி கேந்திரத்திலே உச்சம்பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் போது எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டங்களை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாருங்க.
ஆறு வண்டி வாகனங்கள் பணம் வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள் சுப மங்கள காரியங்கள் வாய்ப்புகள். இந்த உச்ச செவ்வாய் துலா நான்காம் இடமான எதிர்பாராத அதிர்ஷ்டம். செவ்வாய் பகவான் ஒருவர் நல்ல
ஸோ செவ்வாய் பகவான் ஒருவர் சுய ஜாதகத்தில் நல்லது ஒரு நிலையில் இருந்தால் மட்டும்தாங்க உடல் பலம், மனோபலம், சக்தி, திறமையாக, ஒரு முயற்சியாக, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சுறுசுறுப்பாக எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலுங்கிறது வருங்க.
உடல் பலம், மனோபலம், திறமையா எதையும் சமாளிக்க ஆற்றல். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து உடல்ல வந்து சக்தி குறையும், நோய் நொடி தொந்தரவுகள் வரும், ரத்தம் சார்ந்த பிரச்சனை, பற்கள், உடல் வலிமை எண்ணம் படிப்படியாக முன்னேற விடாமல்
சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து இருந்தார் அப்படின்னா உடலில் வந்து சக்திங்கிறது குறையுங்க. நோய் நொடி தொந்தரவுகள் அப்படிங்கிறது வருங்க. இதை ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், எலும்பு, பற்கள், உடல் வலிமை இழந்து எண்ணம் செயலற்று படிப்படியாக முன்னேற விடாமல் நம்மளை நாமளே கெடுத்துக்கொள்வோங்க.
எதிரிகள் வந்து கெடுக்க தேவையில்லை, நம்ம எண்ணமே நம்மளை
எதிரிகள் வந்துட்டு கெடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க, நம்மளுடைய எண்ணமே நம்மளை கெடுத்து விடுங்க.
இந்த செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால்தான் உடல் வந்து பலமாக
ஸோ இந்த செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால் மட்டும்தாங்க உடல் வந்து பலமாக இருக்கும், நல்ல ஒரு கம்பீரமாக தைரியமாக இருப்பாங்கங்க.
நான்காம் இடம்
நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம்ங்க.
துளாராசி
துலாம் ராசிக்கு நான்காவது வீடு என்பது சுகஸ்தானமாக இருக்கின்றதுங்க.
தாயார்
தாயார் வீடு, மனை, வண்டி, வாகனம், படிப்பு, அதே போல் எண்ணம் இந்த நான்காம் வீட்டை குறிக்குதுங்க.
நான்காம் இடம். அந்த நான்காம் வீட்டிலே
அந்த நான்காம் வீட்டிலே இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான செவ்வாய் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி என்பவர்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க.
செவ்வாய் துளாராசி இரண்டாம்
இரண்டாம் வீட்டோட அதிபதி உச்சமாக இருக்கும்போது பணப்பிரச்சனை என்பது தீருங்க, குடும்ப பிரச்சனை என்பது தீருங்க.
பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குடும்பத்துல யாருக்காவது ஒருவர் நோய் மருத்துவ
குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு நோய் நொடி, மருத்துவ செலவுகள் கைமீறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே குறையிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இருக்குங்க.
குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், பகை, தொந்தரவுகள் எல்லாம்
குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பகை, அதே போல் தொந்தரவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க.
பகையாளி எதிரிகள் தொல்லை, முடியாத கடன் பிரச்சனை,
பகையாளி, எதிரிகள் தொல்லை, தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை, வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான சிக்கல்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் துலாம் ராசி என்பவர்களுக்கு தீருங்க.
இந்த மாதிரியான சிக்கல் எதிர்வரக்கூடிய நாற்பது
அதே போல் ஐந்தாம் வீட்டிலே பூர்வீக புண்ணிய ஸ்தானத்திலே பூர்வீக புண்ணியாதிபதி சனி பகவான் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை அஷ்டாங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க.
ஐந்தாம் வீட்டிலே பூர்வீக புண்ணியம் பங்குனி மாதம் மூன்றாம்
ஸோ கடந்த மூன்று ஆண்டு காலமாக ஆட்சி நிமித்தமும் அசந்து தூங்க போகிறாருங்க.
கடந்த மூன்று ஆண்டு காலமாக
இது வந்துட்டு துலாம் ராசிக்கு மிக மிக அற்புதம்ங்க.
சனி பகவான் என்றாலே வேலையாட்கள், வேலைக்கு தான்ப்பா போவேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்பாங்க.
சனி பகவான் என்றாலே வேலையாட்கள், வேலைக்கு தான்ப்பா நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்பாங்கங்க.
ஒருவர் வந்து மூணு டிகிரி படித்தாலும் நாலு
ஒருவர் வந்துட்டு ஒரு மூணு டிகிரி படித்தாலும் நான்கு டிகிரி படித்தாலும் அவர் வந்துட்டு கம்பெனிக்கு வேலையை தான் தேடிக்கொண்டிருப்பார்கள்.
செவ்வாய் பகவான் நிலையான
செவ்வாய் பகவான் அப்படி இல்லைங்க. ஒரு நிலையான ஒரு ஆஸ்தி அந்தஸ்தை கொடுத்து ஒரே இடத்துல வேலை பார்க்க வைக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான்ங்க.
இடத்துல வேலை செவ்வாய்
நான்காம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று நான்காம் வீட்டோட அதிபதி அஷ்டாங்கம் அடையும் போது ஒரு நிலையான ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்குங்க.
நிலையான வேலை, நிரந்தரமான வேலை.
நிரந்தரமான ஓ வேலைங்கிறது கிடைக்கும் துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகுதுங்க.
விவசாயம் செய்து
விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் செல்ல பிராணி வளர்க்கலாங்க.
செல்ல பிராணி வளர்க்கலாம், பத்து மாடு
இல்லை ஒரு ரெண்டு மாடு வாங்கி விடலாம், பத்து ஆடு வாங்கலாங்க.
ஆடு வாங்கலாம், கோழி பண்ணை போடலாம்.
அதுவும் இல்லைன்னா கோழி பண்ணை அப்படிங்கிறது போடலாம். அதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் காட்டுகிறாருங்க.
விவசாயத்தில் பூச்செடி பூக்கள் பறித்து பூ விலை
விவசாயத்தில் பூச்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விலை என்பது உயரும் வாய்ப்புகள் இருக்குது. பூக்கள் மகசூல் அப்படிங்கிறது எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு பணத்தை வாரி வழங்க போகுதுங்க.
பணத்தை வாரி
டபுள் மடங்காக, சரிங்களா?
பணம்
பணம் அப்படிங்கிறது நிச்சயமாக பெருகும்.
செவ்வாய் அமர்ந்தால்
நான்காம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து மண் சார்ந்த தொழில்களை செய்து கொண்டிருப்பவர்கள், காவல்துறை, இராணுவம், மருத்துவம் இப்படி யூனிஃபார்ம் தொழில்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக அற்புதமாக செயல்பட போகின்றார் செவ்வாய் பகவான்.
காவல்துறை, யூனிஃபார்ம் அற்புதமாக உடல் பலம்,
உடல் பலம், மனோபலம் துலாம் ராசி என்பவர்களுக்கு அதிகரிக்குங்க.
உடலும் மனமும்
உடலும் மனமும் இந்த ஒரு காலகட்டத்தில் புத்துணர்ச்சியுடன் இருந்தால் மட்டும்தாங்க எதையுமே நம்மால் சமாளிக்க முடியுங்க.
சமாளி எந்த வேலையும்
எந்ததொரு வேலை எந்ததொரு தொழிலையுமே திறம்பட செய்து முடிக்க முடியுங்க.
கடன் காசு, கடன் அதிகம், கட்ட
கடன் காட்சி, கடன் அதிகமாக இருக்குது, கடனை கட்ட முடியலை. அதே போல் பகையாளி அப்படிங்கிறதும் எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறது இருக்குதுங்க. அதுலேருந்து சுத்தமாக மீள முடியலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கடன் கட்டுவதற்கான ஒரு வாய்ப்புகள் என்பது நிச்சயமாக இருக்குங்க.
கடன் கடனை கொடுப்பவர்
கடனை கொடுப்பவர் சனி பகவான், கடனை திருப்பி அடைப்பவர் செவ்வாய் பகவானுங்க. அதனால் வந்துட்டு கடன் காட்சி, நோய் நொடி இந்த மாதிரியான செலவுகள் எல்லாமே, விரைய செலவுகள் எல்லாமே செவ்வாய் பகவான் அடித்து நொறுக்கப் போகின்றாருங்க.
ஒரு மூன்று வருடங்களுக்கு
ஒரு மூன்று வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் வந்துட்டு உச்சபலம் பெறும் போகுது. துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக வேதனை அப்படிங்கிறது தீரப்போகுதுங்க.
செவ்வாய் பகவானுடைய
செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை அப்படிங்கிறது ஏழாம் வீட்டின் மேலே விழுகுதுங்க.
துணையால்
ஸோ துணையால் வரும் யோகம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி வழியிலும், மனைவியாக இருந்தால் கணவன் வழியிலும் துணையால் உங்களுக்கு மங்கள காரியங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுதுங்க.
மங்கள திருமண வயதில் உள்ள வரன் பார்த்தா
திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்தா வரன் உடனே செட் ஆகுங்க. திருமணம் அப்படிங்கிறது நடக்குங்க.
மாசி மாதம் இருபத்தி
மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி பெறப்போகின்றாருங்க.
நான்காம்
நான்காம் வீட்டில் செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணிங்கிறது இளைஞர்களுக்கு காதல் அப்படிங்கிறது மலருங்க.
இளைஞர்களுக்கு காதல் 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 கணவன் மனைவி
காதல் தோல்வி, காதல் பிரிவு, கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, இப்படி பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாங்க.
கணவன் மனைவி
கணவன் மனைவிக்குள்ள பிரியம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அந்நிய வணிகம்ங்கிறது மேலோங்குங்க.
நான்காம் பார்வை
செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை குரு பகவான் மீது விழுகும்போது நண்பர்கள் உறவினர்கள் வழியில் ஆதரவுங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க.
உறவினர்
துலாம் ராசி என்பவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக அமையுங்க. உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய உழைப்பால் வருமானத்தை உயர்த்தி கொள்ளலாங்க. அதே போல் மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய அந்த குரு பகவானை செவ்வாய் பகவான் பார்க்கும்போது எந்த அளவு முயற்சி செய்கின்றீர்களோ, எந்த அளவு உழைக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு துலாம் ராசி என்பவர்களுக்கு வருமானம்ங்கிறது உயருங்க. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் மேலே விழுகுதுங்க. ஸோ பதவியில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு நிரந்தர வேலையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் உயர் பதவிக்கு நீங்கள், அதாவது கூடுதல் சம்பளம் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் என்பது நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்களில் வேலை அப்படிங்கிறது கிடைக்குங்க. நிரந்தர வேலையை துலாம் ராசி அன்பர்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. கர்ம ஜீவனஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் போது ஜீவனத்திற்குண்டான வழிவகை கண்டிப்பாக துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை லாபத்தின் மேல் விழுகுதுங்க. உபஜயஸ்தானத்தின் மீது விழுகும்போது இரண்டாம் தார மறுமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மறுமண வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. அதாவது இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் உடனடியாக செட் ஆகுங்க. வேலையும் தொழிலும் உங்களுக்கு பணம் கூடுதலாக கிடைக்குங்க. லாபம் அப்படிங்கிறது சிறக்குங்க. எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் துலாம் ராசி என்பவர்களுக்கு உடல் பலம் மனோபலம் அப்படிங்கிறது அதிகரிக்குதுங்க. குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. பகை அப்படிங்கிறது ஒழுகுங்க. கடன் காட்சியை கட்டலாம். வீடு மனை வண்டி வாகனங்களால் ஏற்பட்ட விரய செலவுகள் தொந்தரவுகள் அப்படிங்கிறது குறையுங்க. ஒரு சிலர் நல்லதொரு வீடு கட்டலாம், ஒரு சிலர் வீட்டு மனை கட்டலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாங்க. நான்காம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து எதிர்பாராத ஒரு அசையா சொத்துக்களை நிச்சயமாக கொடுக்க போகிறாங்க. ஸோ ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், கட்டிட இன்ஜினியர்கள் இவர்கள் எல்லாமே நிச்சயமாக ஜொலிக்கலாங்க. அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள்ங்கிறது இருக்குதுங்க. ஐந்தாம் வீட்டோட அதிபதி சனி பகவான் அஷ்டமா நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உள்ளூரோ வெளியூரோ அல்லது வெளிநாடோ அல்லது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள், வெளியூர் வெளிநாடு வெளிநாடுக்கு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்களுடைய குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியூரில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது துலாம் ராசி என்பவர்களுக்கு உண்டுங்க. அதாவது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார் வரக்கூடிய நாற்பது நாட்கள் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. ஆறாம் வீட்டோட அதிபதி குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பார்வை செய்யும் போது வருமானம் உயர்வதற்கான ஒரு வழிவகை அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக தெரிகின்றதுங்க. செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமையிருக்கும் போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உண்டுங்க. வாழையடி வாழையாக வாரிசு அப்படிங்கிறது உருவாகுங்க. துலாம் ராசி என்பவர்களுக்கு வருமானமும் உயருங்க. குடும்ப வாரிசு அப்படிங்கிறது உருவாகுங்க. குடும்பத்தில் சுப மங்கள காரியங்கள் அப்படிங்கிறது நடக்கும். கடன் காட்சிங்கிறத கட்டலாம். உடலை வந்துட்டு தைரியமாக இருக்கணும். நோய் நொடி அப்படிங்கிறது அகலுங்க.
உத்திய செவ்வாயால் உறுதியான வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது துலாம் ராசி என்பவர்கள் பெற்று விடலாங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டுங்க. இந்த ஒரு காணொலி உங்களுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய வாழ்க அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் அப்படி பண்ணும்போது நீங்கள் நினச்ச விஷயம் மிக கூடிய விரைவில் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். நன்றி, வணக்கம்.